ஏன்னா கிறிஸ்டியன்ஸ்குள்ளே ஒற்றுமை இல்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரிவு கிறிஸ்டியன்ஸ்ல இருக்கு. மேஜர் பிரிவு அறுநூத்தி ஐம்பது இருக்கிறது. இந்த இந்து மதத்தை பொறுத்தவரையில பிரம்மா தானே தலையெழுத்து எழுதுறாரு. நல்லா கவனிங்க, பிரம்மா தானே தலையெழுத்து எழுதுறாரு. அப்ப எனக்கு தலையெழுத்து எப்படி எழுதியிருப்பாரு பிரம்மா? அதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். நாடிஜோடம் பார்க்க போனேன். இது ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இந்த இடத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு பத்து பத்தரை இருக்கும் நான் பார்க்கும்போது நாடி அவ்வளோ டைமோட நான் வச்சிருக்கேன். மாதிரி பார்க்கும் பொழுது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வந்து கடைசியில் அவர் ஆரம்பிக்கிறாரு. விரோதி ஆண்டு மார்கழி திங்கள், விரோதினா எதிரி ஆண்டு, விரோதி ஆண்டு மார்கழி திங்கள் பஞ்ச தேதி, மார்கழி திங்கள்னா மார்கழி மாசம், பஞ்ச தேதினா அஞ்சாம் தேதி, பஞ்ச தேதி செய்வாரம், செய்வாரம்னா செவ்வாய்க்கிழமை, செய்வாரம் இரவு பத்து மணிக்கு, இரவு பத்து மணிக்கு மேல், பத்து மணிக்கு மேல் சிம்ம லக்னம், லக்னத்திலேயே சனி வீற்றிருக்க, ரெண்டில் கன்னியில் செவ்வாய்க்கு அது வீற்றிருக்க, தனுசில் சூரியன் புதன் சந்திரன் வீற்றிருக்க, மகரத்தில் குரு சுக்கிரன் வீற்றிருக்க, மீனத்தில் ராகு வீற்றிருக்க, இப்படிப்பட்ட வீற்றிருக்க லில்லி கிரேஸ் என்ற அம்மாவுக்கும் வில்லியம்ஸ் என்ற அப்பாவுக்கும் இரண்டாவது சூலாக வந்து அவதரித்த ரெண்டாவது பிள்ளை தான். நான் முதல் பிள்ளை அபார்ஷன் ஆயிடுச்சு, ரெண்டாவது சூல், ரெண்டாவது சூலாக. ஏன்னா சிம்மலக்கணத்துல ரெண்டாவது பிள்ளையா தான் இருக்கணும், முதல் பிள்ளையா பிறக்க முடியாது சிம்மலக்கணத்தை. இரண்டாவது சூலாக வந்து அவதரித்த ஸ்வாட்ஸ் சாமுவேல் என்ற பெயர் கொண்ட ராஜேஷ் என்ற துணை பெயர் பின் சேர்க்க நிழல் சலன கூத்தனாக விளங்கும், நிழல் சலன கூத்தன் சினிமா நடிகர் இருக்கும். ரெண்டாவது வந்து மூணு சூல சகோதரர்களையும், மூணு சூல சகோதரர்களையும் மூணு பேர் அண்ணன் தம்பி, தம்பி எனக்கு கீழே மூணு பேர், ஒரு பட்டம் பிடித்த சகோதரியமும் தங்கச்சி ஒன்று உண்டு, பட்டம் சகோதரியும் பெற்று தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயதில் நம்பிக்கையுடனும் பொறுப்புடனும் வசிஷ்டனாகிய என்னை தேடி வந்திருக்கும் இயேசு குல மைந்தனே உனக்கு உன் எதிர்காலத்தை உரைக்கிறேன் கேளப்பா அப்படின்னு வாசித்தார். எனக்கு அப்படியே மார்க்சிசம், அது லெனின், காரல் மார்க்ஸ், பெரியார் எல்லாமே ஓடிட்டாங்க. அப்படியே ஒண்ணுமே புரியலை எனக்கு, இருட்டிருச்சு எனக்கு. பத்தரை பதினொன்று இருக்கும் நினைக்கிறேன். இது இருட்டிருச்சு, எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கு. என்னடா நான் பிறந்தது எங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் சொல்லிட்டாரே, என்னது இது மர்மம் என்ன? இந்த ஒரு ஓர் ஏழை ஒரு இந்த இவ்வளவுதான் இருக்கு அகலம், இந்த இவ்வளவு நீளம் இருக்கு, ஒரு அடி ஒன்றரை அடியில். என்கிட்ட எந்த செய்தியும் வாங்க முடியாது, ஸ்காட்லாந்து யார்டு கூட வாங்க முடியாது என்ற செய்திகள்லாம். லைட் டிடெக்டர் வச்சு எடுத்து ஏதாவது மைண்ட் ரீடிங் பண்ணாதான வழி என்கிட்ட யாரும் வாங்க முடியாது. எப்படி சொன்னாப்புல எதிரியாண்டுன்னு எப்படி சொன்னாப்புல, ஆச்சரியமா இருக்கிறது. எங்க அப்பா அம்மாவுடைய பேரு, அப்புறம் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம். அப்ப பிரம்மா எனக்கு எழுதியிருக்கிறார், நான் கிறிஸ்தவனா பிறப்பேன்னு.